கோழிக்கறி சாப்பிடவே கூடாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு உணவு எதுனா மாமிச உணவு என்பதே நம்ம சாப்பிடக்கூடாது. அதில் கோழிக்கறி எல்லாம் வந்து ரொம்ப மோசமான பயங்கர சூடான ஒன்று. நரம்பு மண்டல பிரச்சனைகள்லாம் வரும். ஏதாவது நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த மருந்தே வேலை செய்யாது கோழிக்கறி சாப்பிட்டீங்கன்னாக்கா. கோழிக்கறி சாப்பிட்டாக்கா வந்து தூக்கமின்மை வரும். கண்டிப்பாக தூக்கங்கிறது ரொம்ப சூடு அதிகமாயிரும், தூக்கத்துக்கு வாய்ப்பே கிடையாது. திரும்பவும் நீங்கள் ஒரு வேளை கோழிக்கறி சாப்பிட்றீங்க அப்படின்னா தூக்கம் வந்து வராது. அப்புறம் இயல்பு நிலைக்கு மீள்வதற்கு நீங்கள் 2 நாள் ஆகும். 2 நாள் ஆகும். அந்த உடம்புல வந்து அந்த கோழிக்கறியால் ஏற்பட்ட சூடு செரிமானம் ஆகாது, மலச்சிக்கல் கண்டிப்பாக ஏற்படும், தூக்கம் வராது, உடம்பே வேலை செய்யாது. அந்த அளவுக்கு அது வந்து அந்த சூடு வந்து உடம்பை வேலை செய்யாது, நிறுத்திடும். அந்த அளவுக்கு அது மோசமான உணவு. உணவு செரிமானம் அந்த வேலையவே அது நிறுத்திடும். அப்புறம் அந்த கழிவுகள் தேங்கும். ஏன்னா கழிவுகளும் வெளியே போகாது, உணவு செரிமானம் சரியாக நடக்காது, மலச்சிக்கல் ஏற்படும், தலைவலி ஏற்படும், தூக்கமின்மை ஏற்படும். அப்புறம் சோர்வு, சோம்பேறித்தனம், டென்ஷன், கோபம் எல்லாமே வந்துடும். அப்புறம் மறுநாள் வந்து ஒழுங்காக வேலைக்கு போக முடியாது. அப்புறம் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு அந்த கோழிக்கறி சாப்பிட்டதால் ஏற்பட்ட அந்த கழிவுகள்லாம் உடம்பை விட்டு வெளியே போகணும். இதுக்கெல்லாம் ஒரு 2-3 நாள் ஆகிடும். ஒரு வாட்டி நீங்கள் கோழிக்கறி சாப்பிட்டீங்கன்னா ஒரு 2 நாளாக தியாகம் பண்ணிட வேண்டியதுதான். நிறைய பேருக்கு இது தெரியாது. அவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வரும், ஏன் வருதுன்னு தெரியாது. சரியாக தூக்கம் இல்லை அப்படின்னு தெரியும், ஆனால் ஏன் தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு தெரியாது. சரியாக உணவு செரிமானம் இல்லை, மலச்சிக்கல் ஏற்படுகிறது அப்படிங்கிறது அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கான காரணம் தெரியாது. ஏன்னா அவங்க அடிக்கடி கோழிக்கறி சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. இருந்தீங்கன்னா அதுக்கு அதான் காரணம். உங்களுக்கு வந்து தலைவலி இருக்குது, தூக்கமின்மை இருக்குது, உணவு செரிமானம் சரியாக ஆவதில்லை, மலச்சிக்கல் இருக்கிறது அப்படின்னாக்கா உங்களுக்கு நீங்கள் ஒருவேளை கோழிக்கறி சாப்பிட்றவங்களா இருந்தால் அதுக்கு இதுதான் காரணம். கோழிக்கறியை சாப்பிடாதீங்க. நரம்பு மண்டல பிரச்சனை வரும், நரம்பு தளர்ச்சி வரும். இப்படி உடம்பு சூடாகி உடலில் வந்து வேலையே செய்ய விடாது, உணவு செரிமானமே நடக்காது, தூக்கமே வராது உடம்பு. அப்போ வந்து எப்படி நீங்கள் வந்து நரம்பு மண்டல கோளாறுகள் கண்டிப்பாக வந்தே தீரும். தாம்பத்திய குறைபாடுகள் ஏற்படும். ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு, பெண்களுக்கு அது தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனைகள், குறைபாடுகள் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் வந்து மாமிசம் உண்பதே தவிர்ப்பது நல்லது. அதில் வந்து கோழிக்கறி வந்து உடனடியாக தவிர்க்க வேண்டிய விஷயம். நீங்கள் ஏதாவது மருந்து சாப்பிட்றவங்க இப்போ எல்லாருமே இருக்காங்க, ஏதாவது ஒரு நோயை காரணம் காட்டி அந்த மருந்தையே வேலை செய்ய விடாமல் செய்யக்கூடிய தன்மை இந்த கோழிக்கறிக்கெல்லாம் உண்டு. அதனால் வந்து இதெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கு. சாப்பிட்டாக்கா உடம்புக்கு சத்துன்னு நினச்சிட்டு கவிச்சி சாப்பிட்டா உடம்புக்கு சத்து அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதை விட மூடத்தனம், ஒரு முட்டாள்தனம் வேறு எதுவுமே கிடையாது. கவிச்சு சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அதெல்லாம் இந்த கோழிக்கறிலாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. மாமிசம் சாப்பிடுவது அது ஒரு மடத்தனம்.